Hello friends, welcome to Kala's Food Hub. இன்னைக்கு நம்ம சேனல்ல கொடிக்கறி கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கொடிக்கறி இந்த மாதிரி தான் இருக்கும். இப்ப நல்லா வெயில் அடிக்குது. இந்த நேரத்துல நல்லா ஆட்டுக்கறியா பார்த்து வாங்கி இதே மாதிரி நூல்ல கோர்த்து கொடியில கட்டி வெயில்ல காய வச்சிருங்க. நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா இது ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. நம்ம தேவையானப்ப குழம்பு வச்சுக்கலாம். இப்ப நம்ம இதை உருவி தண்ணியில ஊற போட்டுக்கலாம். இது ஒரு ஒரு மணி நேரமாவது நல்லா ஊறணும். எதுக்காக ஊற போடுறோம்னா அப்பதான் கறி நல்லா சாஃப்டா வெந்து வரும். குழம்புக்கு தேவையான மசாலா ஜாமான்களை வறுத்துக்கிடலாம். மல்லி இந்த ஸ்பூன்ட்டு நாலு ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கிறேன், இதை போட்டுக்கலாம். மல்லி லேசாக வறுபட்டுருச்சு. இப்போ மிளகா வத்தல் போட்டுக்கலாம். பெரிய வத்தலாக இருக்கிறதுனால அஞ்சு வத்தல் எடுத்து வச்சிருக்கிறேன். நீங்கள் காரம் கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. மிளகு, சீரகம் ரெண்டு ஸ்பூன். நல்லா வறுபட்டுருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆறட்டும். ஆறினோடனே அரைச்சிட்டு வந்துடலாம். கறி நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை ஒரு குக்கரில் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள், சின்ன வெங்காயம் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன், இதையும் போட்டுக்கலாம். தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். குக்கரை மூடி வெயிட் போட்டுடலாம். சவுண்டு வந்துருச்சு. அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு பதினஞ்சு நிமிஷம் ஆகுது. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கறியை நல்லா இருபது நிமிஷம் வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இதை நம்ம இப்போ ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். குக்கரை அடுப்பில் வச்சு நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். சீரகம், சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கிறேன், இதையும் போட்டுக்கலாம்.
அடுப்பை சிம்ல வச்சு வதக்கிக்கலாம். கத்திரிக்காயை கட் பண்ணி அரிசி கழுவுன தண்ணியில போட்டு வச்சிருக்கிறேன். அரிசி கழுவுன தண்ணி கத்திரிக்காயில உள்ள காரத்தன்மையை எடுத்துரும். நமக்கு குழம்பு நல்லா டேஸ்டா இருக்கும். வதக்கிடலாம். மஞ்சள் தூள், அம்மியில அரைச்ச மசால் நல்லா வதக்கிக்கலாம். கத்திரிக்காய்க்கு மட்டும் தேவையான உப்பு. ஏன்னா நம்ம கறியில ஏற்கனவே உப்பு போட்டு தான் காய வச்சிருக்கிறோம். அதனால உப்பு பார்த்துட்டு தான் போடணும். இது கொஞ்ச நேரம் வதங்கட்டும். கத்திரிக்காய் மசால் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வேக வச்ச கறியை சேர்த்துக்கலாம். அம்மி கழுவுன தண்ணியவும் ஊற்றிக்கலாம். குழம்பு கொதி வந்துருச்சு. குக்கரை மூடிக்கலாம். ஒரு சவுண்டு வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வெந்துருச்சு. கெட்டியான தேங்காய் பால் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். குழம்பு கொதி வரட்டும். குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. அடுப்பை சிம்ல வச்சுக்கலாம். உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. அடுப்பை சிம்ல வச்சு ரெண்டு நிமிஷம் ஆகுது. குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சுவையான கொடிக்கறி கத்திரிக்காய் குழம்பு ரெடி. நீங்களும் இதே மாதிரி உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா கலாஸ் ஃபுட் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you friends.